என் செல்ல குழந்தையே, இன்று இந்த மங்கள செவ்வாய்க்கிழமையினுடைய வெற்றி விடியலில் இந்த வராகி உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு இன்று முற்றுப்புள்ளியை வைத்து கொடுக்கின்றேன். தேடி வந்த தாயானவள் எதற்காக வந்திருக்கிறாள் என்று தெரியாமல் என்னை நீ வாசலோடு திரும்ப அனுப்பிவிடாதே. ஏனென்றால் நல்ல விஷயத்தை உன் அம்மா உனக்கு நடத்த வந்திருக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ எதையும் தொலைத்துவிடக்கூடாது. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டுமல்லவா? என் தங்கமே, செவ்வாய்க்கிழமை விடியல் என்பது இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கக்கூடிய ஒரு விடியல் அல்லவா? தெய்வங்களினுடைய அன்பையும் அருளையும் பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கக்கூடிய எல்லாவற்றிற்கும் சேர்த்து வைத்து மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு கொடுக்கக்கூடிய விடியல் அல்லவா? என் குழந்தையே, என்ன வேண்டுமானாலும் உனக்கு நடந்திருக்கலாம். எத்தனையோ சோதனைகள் வேண்டுமானாலும் உனக்கு நடந்திருக்கலாம். ஆனால் இனி உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையில் இனி எப்பொழுதும் உனக்கு மகிழ்ச்சி உன்னை தொடர்ந்து வரப்போகின்றது. நீ வேண்டி விரும்பி நின்ற பல விஷயங்களை உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக கொடுக்க இந்த தெய்வம் வந்துவிட்டது என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, சட்டென்று நமக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுத்திருந்தாலும் நாம் ஒரு நொடியில் நம்முடைய மனதை அங்கும் இங்கும் அலைப்பாய விட்டு விடாமல் நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளுக்கும் கட்டுப்பட்டு எப்பொழுதும் இந்த வாழ்க்கை நமக்கென தருகின்ற அத்தனை உண்மைகளையும் நீ ஏற்றுக்கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, மனமுருகி நீ வேண்டி நிற்கின்ற பல விஷயங்கள், இது என் வாழ்க்கை என்று என்னிடத்தில் கேட்டு எதிர்பார்க்கின்ற பல விஷயங்கள், இவையெல்லாம் எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக உன் வாழ்க்கையை உறுதிப்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதில் நான் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, சந்தோஷம் என்பது இங்கு யாருக்கு நிரந்தரம் தெரியுமா? எதையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் உடையவர்களுக்கு மட்டும்தான் இவையெல்லாம் நிரந்தரம். இல்லை, நான் இப்படித்தான் இருப்பேன், என்னால் எதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது, என்னுடைய எதிர்பார்ப்புகள் முழுமையடைந்தால் மட்டும்தான் நான் எதையும் செய்வேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வாழ்க்கையில் எவ்வளவு சந்தோஷங்கள் கிடைத்திருந்தாலுமே அது உறுதியானதாக நிற்காது. மீண்டும் மீண்டும் வாழ்க்கையின் சந்தோஷங்களை அவர்கள் தேடி தேடிதான் அலைய வேண்டியதாக இருக்கும். என் பிள்ளையே, நிலை தடுமாறி என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் நீ பயந்து விட்டது போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் நீ உறுதியாக என் நேரமும் பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. விடிந்திருக்கின்ற இந்த பொழுது உனக்கான பொழுது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல இன்னல்களுக்கு முற்றுப்புள்ளியினை வைக்க வேண்டிய பொழுது. நாம் கடந்து வந்த பல கஷ்டங்களுக்கு தீர்வினை தேட வேண்டிய பொழுது. யாரும் உன்னை இங்கு ஏதாவது ஒரு வகையில் காயப்படுத்த நினைத்திருப்பார்களேயானால் அவர்களுக்கெல்லாம் சரியான பதிலடியை கொடுக்க வேண்டிய பொழுது. சட்டென்று எந்த ஒரு விஷயத்திலும் நமக்கு கிடைக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் எண்ணி நீ கலங்கி நின்று அதற்காக வருந்தியதை எல்லாம் ஓரமாக வைத்துவிட்டு இந்த வாழ்க்கை இப்பொழுது உனக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷத்தை நீ தேடி தேடி பெற வேண்டிய பொழுது. என் குழந்தையே, மனமுருகி நீ தெய்வத்தின் முன்னால் நிற்கும் பொழுது தெய்வம் உனக்கு எதையும் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லிவிட மாட்டார்கள். நிச்சயமாக நீ விரும்பி நிற்கின்ற பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுத்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று இன்று முற்றுப்புள்ளி பெறப்போகின்றது. தேவையில்லாமல் நீ யோசித்து யோசித்து கலங்குவதை விட இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தெளிவுபடுத்தி உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை உனக்கு தேடி கொடுக்க போகின்றது. என்ன வேண்டும் என்று என் பிள்ளை நீ வேண்டி நின்றாலும், எந்த நிலை கடந்து இந்த வாழ்க்கையின் வெற்றியை பெற நினைத்தாலும் நிச்சயமாக இவை எல்லாவற்றிலும் இந்த வராகி என்னுடைய பங்கு உன் வாழ்க்கையில் முக்கியமானது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த உலகத்தில் இந்த மனிதன்தான் மிகப்பெரிய புத்திசாலி என்று பெருமைப்பட்டு கொண்டிருக்கிறான். ஆனால் இந்த மனிதனுக்கு பல விஷயங்களை கற்றுத்தந்தவர்கள் இங்கு வாழக்கூடிய ஜீவராசிகள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எதுவும் யாருக்கும் தானாக கிடைத்துவிடவில்லை.
காகமானது தன்னுடைய குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிட்டு பகிர்ந்து கொள்வதின் உயர்ந்த பரிசுத்தத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது. எதுவானாலும் பகிர்ந்து உண்ண வேண்டும், தன் குடும்பத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அது வாழ்க்கை என்றால் என்னவென்று இந்த மனிதர்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றது. சிலந்தி வலையை கட்டி அழிக்கப்பட்டாலும் மனம் தளராமல் மீண்டும் கட்டும். தோல்வியால் பின்னடைந்து விடக்கூடாது என்பதனை இந்த மனிதர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றது. இப்படி இந்த ஜீவராசிகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயங்களை இந்த மனிதர்களுக்கு கற்றுத்தந்து கொண்டிருக்கிறது. இளம் குச்சிகளில் அழகிய வீடு கட்டும் இந்த குருவி இன்னும் மனிதனால் கூட அப்படி ஒரு அழகான கட்டிடத்தை கட்டிவிட முடியாது. தூக்கணாங்குருவியினுடைய அம்சத்தை அம்மா சொல்கின்றேன். என் குழந்தையை, பட்டாம்பூச்சி ஒரு ஈவிளக்காக பிறந்து பின்னர் அழகான பறவையாக மாறுவது. மாற்றம் என்பது இயற்கையின் வரப்பிரசாதம் என்பதனை மனிதர்களுக்கு உணர்த்துகின்றது. மாற்றம் என்பது நமக்கு வரும்பொழுது அதனை நாம் சரியாக பயன்படுத்தினால் நம் வாழ்க்கையை அழகாக மாறும் என்று அது உணர்த்துகின்றது. தேனீக்கள் ஒற்றுமை, ஒழுக்கம், சீரமைப்பு, கடின உழைப்பு என்பதனை இவர்களுக்கு அறிவுறுத்துகிறது. ஒரு தேனீ கூட்டம் ஓர் அரசாங்கம் போல வேலையை எல்லாம் அவ்வளவு அழகாக செய்கின்றது. இவர்களை கண்டுதான் இந்த மனிதர்கள் எப்படி நாம் எல்லாவற்றையும் கையாள வேண்டும் என்பதனை கற்றுக்கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் இருக்கட்டும், எறும்பு, ஒரு சிறிய எறும்பு உனக்கு எதை நினைவுபடுத்துகிறது? சிறியதாக இருந்தாலும் மிகுந்த அமைப்போடு அது வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. உழைக்கும் ஆற்றலுக்கு பரிமாணமில்லை என்பதனை இந்த உலகுக்கு அது எடுத்துச் சொல்கிறது. என் குழந்தையே, இதுபோலத்தான் பூனைகளும் நாய்களும் மனிதனுக்காக உயிரையும் அர்ப்பணிக்கக்கூடிய உணர்வுகளினுடைய சின்னங்கள். நம்மை விட மேலான உணர்வுகளை அவர்கள் கொண்டவர்கள், நன்றி உணர்ச்சி உடையவர்கள், நன்றிக்காக எதையும் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள். இந்த ஜீவராசிகள் அனைவரும் உனக்கான தெய்வங்கள். அவர்களுக்கு நீ கொடுக்கும் சிறு உணவு மீண்டும் உனக்கு நல்லருளை பெற்று கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இவர்கள் பசியை தவிர்த்தால் உன்னுடைய பாவங்கள் கூட அழிந்துவிட வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் சிறிதளவு உணவையாவது இவர்களுக்கெல்லாம் கொடுத்து வாழ வேண்டும். ஒரு சிறிய நாய் கூட வீட்டிற்கு அருகில் வரவிடாது விரட்டி துரத்துகிறவர்கள் இங்கு வேறு எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். என் குழந்தையே, எப்பொழுதும் போல நமக்கு நடக்கின்ற சில விஷயங்கள் ஒவ்வொரு உண்மைகளையும் இந்த வாழ்க்கையை சுற்றிலும் உனக்கு உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றது. அதனால் எதற்கும் கலங்காமல் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை பெறுவதற்கு நீ முழுமையான மனநிலையோடு இருந்து கொண்டிரு. சர்வ நிச்சயமாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். என் குழந்தையே, நம்மை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நாம் சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் ஒவ்வொன்றும் இனி உனக்கான மகிழ்ச்சியை ஒரு சேர உறுதியாக பெற்று கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல தருணங்கள் வரும்பொழுது இந்த வாழ்க்கை நமக்கான அத்தனை முயற்சிகளையும் ஒரு சேர பெற்று கொடுக்கும் என்பது உன்னுடைய நினைவில் எப்பொழுதும் இருக்கட்டும். வாழ்க்கையின் வெற்றிகளை நாம் உறுதியாக ஏற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். நம்மை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் நமக்கு மிகுந்த மனமாற்றத்தை ஒவ்வொரு நாளும் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. சட்டென்று ஒரு நொடியில் மாறிவிடக்கூடிய விஷயம் அல்ல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான திருப்பங்கள் இந்த வாழ்க்கையோடு வந்து உன்னை நல்வழிப்படுத்துகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்ன வேண்டும் என்று நீ வேண்டியிருந்தாலும் இதற்காகவெல்லாம் இனி நீ கலங்கி விடாதே. இனி உன்னை சுற்றி நடப்பது எல்லாவற்றிலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் அழகான மாற்றங்களை நீ கண்டு கொள்வாய் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, மரத்தை பார்த்து கற்றுக்கொள். தன்னை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய இலைகளை அவை கண்டுகொள்வது கிடையாது. ஏனென்றால் அவை மீண்டும் துளிர்க்கக்கூடியவை. இதற்காக வருந்தி கொண்டிருந்தால் அதனால் ஒருபோதும் வாழ்ந்துவிட முடியாதல்லவா? அதனால் வாழ்க்கையின் சில விஷயங்களை நாம் கற்றுக்கொண்டு எப்பொழுதும் நமக்கான வெற்றியை நாம் உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என் குழந்தையே, இப்பொழுதெல்லாம் சில உறவுகளுக்கு உன்னை பிடிக்கவில்லை என்றால் இப்படி ஒரு விஷயம்தான் அவர்களுக்குள் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்ன நடந்திருக்கும் இவர்களுக்குள், அப்படி என்ன விஷயங்கள் மாற்றங்களை கொண்டு வந்திருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வலுக்கட்டாயமாக யாரையும் நாம் பிடித்து நிறுத்தி வைக்க முடியாது.
விலகுபவர்களை விட்டுவிட்டு உனக்கான உறவுகளை இந்த வாழ்க்கையில் நீ தேடிக்கொண்டால் போதும். அன்பின் நிலை தடுமாறும் போதும், சூழ்நிலை நம்மை பழி கேட்கும் பொழுதும், உறவுகள் நம்மை உதறும் பொழுதும், பல பழிச்சொல்லுக்கு ஆளாகும் பொழுதும், நம்பிக்கை அனைத்தும் இழக்கும் போதும், துரோகவாள் உன்னுடைய இதயத்தை கிழிக்கும் பொழுதும், என் குழந்தை பல முட்டாள்தனங்களில் இந்த வாழ்க்கை மூழ்கும் பொழுதும், பலர் கேலி செய்யும் அளவிற்கு உன் வாழ்க்கை தள்ளப்படும் பொழுதும் சரி, உனக்குள் இப்படி ஒரு வார்த்தையை மட்டும் நீ சொல்லிக் கொண்டால் போதும். பட்ட காயங்கள் எதுவும் பயனின்றி போகாது. நாம் பட்ட கஷ்டங்கள் எதுவும் நமக்கு பலன் கொடுக்காமல் போகாது. யாருக்கு உண்மையாக இருந்தாலும் ஏமாற்றம் கடைசியில் நமக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு வாழ்க்கையின் யதார்த்தங்களை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இதுவே உன்னை நல்லபடியாக நல்லதொரு மாற்றத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் வலுக்கட்டாயமாக நிறுத்தி வைக்க நினைத்து கொண்டிருப்பாயானால் உன்னுடைய சந்தோஷம் அங்கே பறி போய்விடும். உன்னுடைய சந்தோஷம் உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, நல்ல நேரம் வரும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் இது போன்ற பல விஷயங்கள் நமக்கு என்னவென்று தெரிய வரும். அப்படித்தான் உன் வாழ்க்கையிலும் உனக்கான நன்மைகள் பல உன்னை தேடி வர வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. என் குழந்தையே, உனக்கு உதவிகள் கிடைக்க இல்லை என்று சொல்லி கலங்காதே. இந்த மனிதர்களுக்கு நீ எப்பொழுதும் நன்றி இல்லாத பொழுது அவர்களிடத்திலிருந்து நன்றியை எதிர்பார்ப்பதில் எந்த ஒரு நியாயமும் கிடையாது. நீ உனக்காக இரு, உனக்காக வாழத் தொடங்கு. சுயநலத்திற்காக உன்னை பயன்படுத்த நினைக்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில் நீ நீயாக இரு. நிச்சயமாக இவர்களினுடைய மனது நம்மை காயப்படுத்தத்தான் வருகிறது என்று தெரிய வரும் பொழுது உன்னுடைய மனநிலை மிகவும் மோசமாக மாறிவிடும். அதனால் எப்பொழுதும் சரியாக எதையும் ஏற்றுக்கொள். பிறருக்கு தேவைப்படும் போது நல்லவர்களாக தெரிகின்ற உன்னை அவர்களுக்கு வேண்டாம் என்றவுடன் கெட்டவர்களாக மாற்றி விடுவார்கள். அதனால்தான் எப்பொழுதும் அம்மா சொல்கின்றேன், இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியான கவனத்தில் கொண்டாலே இன்று உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனை முற்றுக்கு வந்துவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும்.